Good morning students. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, twelfth standard bio-botanyல தொழிற்சாலைகளில் நொதித்தலுடைய பயன்பாடுகள், சரிங்களா? அதாவது பாடம் நாலில் தொழிற்சாலையில் நொதித்தலுடைய பயன்பாடுகள் என்ன, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பாரம்பரிய உயிரி தொழில்நுட்பவியலின் முறைகள், மெத்தட்ஸ் ஆஃப் பயோடெக்னாலஜி. அதாவது இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தொழில்நுட்பம் மூலமாக நொதிக்க வச்சு பாக்டீரியா வந்து பயன்படுத்துகிறாங்க. தொழில்நுட்பம் தான் வந்து நொதித்த வைக்கும் பாக்டீரியாக்கள் பயன்படுத்தியது. இதுவே உயிரிகளின் இயற்கையாக அமைந்த திறன்களை அடிப்படையாக கொண்ட செயல்பாடாகும். அப்போ இங்கே என்ன மென்ஷன் பண்ணுறாங்கன்னா, மூதாதையர்களால் உருவாக்கப்பட்ட இந்த சமையலறை தொழில்நுட்பம் தான் நொதிக்க வைக்கும் பாக்டீரியங்களை பயன்படுத்தியது. எனவே இது உயிரினங்களின் இயற்கையாக அமைந்த திறன்களை அடிப்படையாக கொண்டது. இப்போ பால் வந்து தயிராக மாறத்துக்கு வந்து காரணம் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த லாக்டோபேசிலஸ் ஒரு பாக்டீரியா தான் காற்றுலா சுவாசம் மூலமாக வந்து உருவாகுது. அதனால தான் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து தயிர் வந்து கிடைக்குது. இப்போ நொதித்தல்னா என்னன்னு பார்க்கலாம். நொதித்தல்ங்கிறது ஃபோர்மெண்டேஷன் இங்கிலீஷில் சொல்லுவோம். நொதித்தல் என்னும் சொல் லத்தீன் மொழியில் இருந்து பெறப்பட்டது. நொதித்தல்ங்கிறது எந்த முறைன்னு பார்த்தீங்கன்னா லத்தீன் மொழி, பெர்வீர் அப்படின்னு சொல்லுவோம், சரிங்களா? இது காய்ச்சுதல், அதாவது பாயிலிங் அப்படின்னு சொல்லுவோம். நொதித்தல் என்பது வளர்சிதை மாற்ற செயலில் கரிம மூலக்கூறுகளை பொதுவாக குளுக்கோஸ் ஏதேனும் எலக்ட்ரான் கடத்து சங்கிலி அல்லது ஆக்சிஜனேற்ற நிலையில் அமிலங்கள், வாயுகள் அல்லது ஆல்கஹாலாக மாற்றுவது. நொதித்தல் மற்றும் அவற்றின் நடைமுறை பயன்பாடுகளை பற்றி படிப்பது சைமாலஜி. உங்களுக்கு டூ மார்க்ல கேட்பாங்க, சைமாலஜி என்றால் என்ன? நொதித்தல் பற்றி படிக்கும் அறிவியல் பிரிவுக்கு சைமாலஜி அப்படின்னு வந்து நீங்க எழுதணும். இந்த வார்த்தையை வந்து எப்போ வந்து கண்டுபிடிக்கப்பட்டது? நொதித்தல்ங்கிற வார்த்தை வந்து ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தாறுல வந்து கண்டுபிடிக்கப்பட்டது. அந்த ஆண்டில் பிரான்ஸ் நாட்டை சார்ந்த லூயிஸ் பாஸ்டீர் லூயிஸ் பாஸ்டீருங்கிற ஒருத்தர் தான் நொதித்தலை வந்து கண்டுபிடிக்கிறார். நொதித்தல்ங்கிற ஒரு செயல்முறை நடைபெறுதுன்னு இந்த லூயிஸ் பாஸ்டீர் தான் வந்து பார்த்தீங்கன்னா உயிரி தொழில்நுட்ப வித்தியோட தந்தை அப்படின்னு சொல்கிறோம். ஈஸ்டினால் தான் நொதித்தல் வந்து நடக்குது அப்படின்னு சொல்லி லூயிஸ் பாஸ்டீர் வந்து கண்டுபிடிக்கிறாரு. உயிர் வாழ ஆக்சிஜனேற்ற சூழல் தேவைப்படும் போது சில வகை பாக்டீரியங்கள், பூஞ்சைகள் நொதித்தலை மேற்கொள்கிறது. ஒரு பாலில் வந்து ஒரு பாக்டீரியா வந்து வளருதுன்னா அது வந்து உயிர் வாழ்றதுக்கு நொதித்தல் தேவை. அந்த நொதித்தல் வந்து பண்ணிட்டு நமக்கும் வந்து தயிராக வந்து கொடுக்குது. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா பாலில் வந்து உயிர் வாழுது. அதான் இங்கே சொல்லியிருக்காங்க. உணவு மற்றும் மதுபான தொழிற்சாலையில் நொதித்தல் செயல்கள் மிகவும் பயன்படக்கூடியதாக உள்ளது. இங்கு ஆல்கஹால் பானங்கள் உருவாக்க சர்க்கரை கரைசல் எத்தனாலாக மாற்றப்படுகிறது? இது வந்து பார்த்திங்கன்னா ஒன் மார்க்கில் வந்து கேட்பாங்க. சர்க்கரை கரைசல் எதா எதால் வந்து மாற்றப்படுகிறதுனா, சர்க்கரை கரைசல் எத்தனாலாக மாற்றப்படுகிறது? ரொட்டிகளை உப்பு செய்ய ஈஸ்ட் வெளியிடப்படும் சிஓ டூ. ஈஸ்ட்ல இருந்து என்ன நமக்கு வந்து வெளியிடுதுன்னா C O two, carbon dioxide வந்து வெளியிடும்.
காய்கறிகள் மற்றும் பால்சார் பொருட்களை பாதுகாக்க மணமூட்டமும் கரி அமில உற்பத்தியிலும் இந்த ஈஸ்ட் வந்து பயன்படுறதா வந்து சொல்லியிருக்காங்க. அந்த நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதோட செயல்முறை வந்து கொடுத்துருக்காங்க. காற்றோட்டம், கிளரூட் அப்படின்னு சொல்லுவோம். வெப்பநிலை, பிஹெச் போன்ற கட்டுப்படுத்தப்பட்டிருக்கும் நொதித்தல் மூலம்தான் வந்து இந்த பால் வந்து தயிராக வந்து மாறுது. பால் வந்து தயிராக மாறத்துக்கு வந்து காரணம் வந்து என்னதுன்னா நொதித்தல்ங்கிற ஒரு செயல்முறை. அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். இப்போ இதோட செயல்முறை வந்து ரெண்டு வகையாக சொல்கிறாங்க. ஒன்று வந்து மேற்கால் பதப்படுத்துதல், இன்னொன்று வந்து கீழ்கால் பதப்படுத்துதல். Upstream process, downstream process. இப்போ மேற்கால் பதப்படுத்துதல் என்னன்னு பார்க்கலாம். நொதித்தல் தொடங்குவதற்கு முன்பாக உள்ள அனைத்து செயல்முறைகளும், அதாவது நொதிகலன்களில் நுண்ணுயிர் நீக்கம், தயார்படுத்துதல், வளர்ப்பு ஊடக நுண்ணுயிர் நீக்கம் மற்றும் பொருத்தமான வளர்ச்சியினை மேற்கொள்ளணும். இப்போ ஒரு இடத்துல வந்து நம்ம ஃபர்மெண்டேஷன் பண்ண போறோம்னா அந்த வெசல்ஸை வந்து நல்லா வந்து என்ன பண்ணணும்னா ஸ்டெர்லைசேஷன் பண்ணணும். அதாவது சுடு தண்ணியில வந்து நல்லா வந்து கழுவிடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து கீழ் கால் பதப்படுத்துதல், டவுன் ஸ்ட்ரீம் ப்ராசஸ்ங்கிறது நொதித்தலுக்கு பிறகு உள்ள அனைத்து செயல்முறைகளும் கீழ்கால் பதப்படுத்துதல் எனப்படும். அப்போ வந்து உங்களுக்கு டூ மார்க்ல வந்து கேட்பாங்க, கீழ்கால் பதப்படுத்துதல் என்றால் என்ன? நொதித்தலுக்கு பிறகு உள்ள அனைத்து செயல்முறைகளும் கீழ்கால் பதப்படுத்துதல் எனப்படும். இச்செயல்முறையில் வாழை வடித்தல், மைய விலக்கல், விசை உட்படுத்துதல், வடிகட்டுதல் மற்றும் கரைப்பான் மூலம் பிரித்தெடுத்தல் போன்றவை உள்ளடக்கியது. இச்செயல்முறைக்கு தூய்மை உள்ளடக்கியது அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த டயக்ராம் வந்து போடணும். உங்களுக்கு டூ மார்க்ல வந்து கேட்பாங்க. உயிரி உலைகலன் படைமுறைந்து பாகம் குறி அப்படின்னா இந்த டயக்ராம் போட்டு நீங்கள் வந்து இந்த படத்தோட அந்த பார்ட்ஸ் எல்லாம் வந்து குறைக்கணும். இந்த நொதித்தல் செயல்முறை வந்து எப்படி நடக்குதுன்னா, உற்பத்தி பொருட்களை சார்ந்து உயிரி வினைகளை தேர்ந்தெடுக்கப்படுகிறது. குறிப்பிட்ட வெப்பநிலை, பிஹெச் பொருத்தமான வளர்தள பொருள் நீர் ஊடகத்தில் சேர்க்கப்பட்டு பின் நீர்க்கப்படுகிறது. ஒரு குறுக்கி ஒரு குறி ஒரு குறிப்பிட்ட பிஹெச் இருந்தால் தான் நொதித்தல் வந்து நடக்கும். இதில் உயிரினம், நுண்ணுயிரிகள், விலங்கு, தாவர செல் நுண்ணுறுப்புகள் அல்லது நொதிகள் சேர்க்கப்படுகிறது. இதில் அடிஷ்னலாக இன்க்ரீடியன்ஸ் வந்து ஆட் பண்ணுறாங்க. நுண்ணுயிரி, விலங்கு. இப்போ விலங்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாட்டோட பால் இருக்குல்ல, அந்த பால் வந்து நொதித்தலுக்கு வந்து உட்படுத்துவாங்க. இது குறிப்பிட்ட கால அளவிற்கு குறிப்பிட்ட வெப்பநிலையில் வைக்கப்படுகிறது. இந்த நொதித்தல் ப்ராசஸ் கம்ப்ளீட் பண்ண வாட்டி அதை ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு வெப்பநிலையில் வந்து வைப்பாங்க, ஸ்டெர்லைசேஷன் பண்ணுவாங்க. அந்த பாலில் இருக்கிற தீமை செய்யக்கூடிய கெட்ட பாக்டீரியாலாம் சாவணும் அப்படின்னு. உயிரினம் காற்றின் நிலையிலோ அல்லது காற்றற்ற நிலையிலோ தேவைக்கேற்பவாறு வைக்கப்படலாம். ஸோ இதான் வந்து பார்த்தீங்கன்னா நொதித்தலுடைய செயல்முறைகள். இப்போ உங்களுக்கு ஃபைவ் மார்க்கில் வந்து ஒரு கொஸ்டின் வந்து இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் வந்து கேட்பாங்க. அதாவது தொழிற்சாலையில் நொதித்தலுடைய பயன்பாடுகளை விளக்குக அப்படின்னா விவரி அப்படின்னு கேட்பாங்க. இதில் ஃபர்ஸ்ட் வந்து நுண்ணுயிர் உயிர்த்திரள் உற்பத்தி. நுண்ணுயிர் உயிர்த்திரள் உற்பத்தினா என்னன்னா பாசிகள், பாக்டீரியங்கள், ஈஸ்ட், பூஞ்சை போன்றவை வளர்க்கப்பட்டு உலர்த்தப்பட்டு ஒற்றை செல் புரதமாக என்று அழைக்கப்படுகிறது. உங்களுக்கு டூ மார்க்ல கேட்பாங்க. எஸ்சிபி என்றால் என்ன?
எஸ்சிபி என்றால் என்ன? இந்த எஸ்சிபிங்கிறது ஒன்றும் இல்லை, ஒற்றை செல் புரதம். எஸ்சிபி என்பது பாசிகள், பாக்டீரியங்கள், ஈஸ்ட், பூஞ்சைகள் போன்றவை வளர்க்கப்படும் ஒரு செயல்முறைக்கு எஸ்சிபி என்று பெயர். சிங்கிள் செல் புரோட்டீன். சரிங்களா? இப்படி எழுதிக்கோங்க. முழு புரதம் மூலமாகவும் பயன்படுகிறது. இவை மனித உணவாகவோ விலங்கு தீவனமாகவோ செயல்படுகிறது. இதற்கு ஒற்றை செல் புரதம் என்று பெயர். இந்த ஒற்றை செல் புரதம், சிங்கிள் செல் புரோட்டீன் வந்து பார்த்தீங்கன்னா ஆடு நல்லா வளர்றதுக்கு, கோழி நல்லா வளர்றதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து அதிகமாக வந்து கொடுப்பாங்க. சரிங்களா? அந்த நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நுண்ணுயிர் வளர்சிதை மாற்ற பொருட்கள் நுண்ணுயிர் மனித மற்றும் விலங்குகளுக்கு பயனுள்ளதாக இருக்கும் வேதிப்பொருட்கள் உற்பத்தி செய்கின்றன. இந்த பொருட்கள் வளர்சிதை மாற்ற பொருட்கள் என்றும் அழைக்கப்படுகிறது. இவை இரண்டு வகையாக பிரிக்கப்படுகிறது. இப்போ இந்த நுண்ணுயிர்கள் மூலமாக நமக்கு ரெண்டு வகையான வளர்சிதை மாற்ற பொருட்கள் கிடைக்குது. ஒன்று வந்து முதல்நிலை வளர்ச்சி வளர்சிதை மாற்ற பொருட்கள், பிரைமரி மெட்டபாலைட்ஸ். இன்னொன்று வந்து இரண்டாம் நிலை வளர்சிதை மாற்ற பொருட்கள், செகண்டரி மெட்டபாலைட்ஸ். முதல்நிலை வளர்ச்சி மாற்ற பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். உயிர் செயல்முறைகளை பராமரிப்பதற்கு உற்பத்தி செய்யக்கூடியவை. இது வந்து முதல்நிலை வளர்சிதை மாற்ற பொருட்கள் எனப்படும். எடுத்துக்காட்டு எத்தனால், சிட்ரிக் அமிலம், லாக்டிக் அமிலம், அசிட்டிக் அமிலம். அப்போ ஒன் மார்க்ல கேட்பாங்க, முதல்நிலை வளர்சிதை மாற்ற பொருட்கள்னா என்ன அப்படின்னா எத்தனால், சிட்ரிக் அமிலம், ஆசிட், அசிட்டிக் அமிலம். இதை எழுதிக்கோங்க. அண்ட் நெக்ஸ்ட் இரண்டாம் நிலை வளர்சிதை மாற்ற பொருட்கள் என்றால் என்ன? இரண்டாம் நிலை வளர்சிதை மாற்ற பொருட்கள் நுண்ணுயிரிகளோட முக்கிய வாழ்க்கை செயல்முறைக்கு தேவைப்படுவதில்லை. ஆனால் இவை மதிப்பு கூடும் தன்மை உடையவை. உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆன்டிபயோட்டிக் பெனிசிலியம், பெனிசிலியத்திலிருந்து ஒரு ஆன்டிபயோட்டிக் எடுப்பாங்க. அது வந்து பாக்டீரியா கால காய்ச்சத்துக்கு வந்து ஊசி போடுவாங்க. அதே மாதிரி ampicillin, B Streptomyces notatus, penicillin, Penicillium chrysogenum. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒன் மார்க்ல வந்து கேட்பாங்க. பென்சிலின் வந்து எதுல இருந்து எடுக்கிறாங்க, பென்சிலின் வந்து எந்த பூஞ்சையிலிருந்து எடுக்கிறாங்க அப்படின்னு கேட்டால் பெனிசிலியம் கிரைசோஜீனம் அப்படிங்கிற ஒரு பூஞ்சையிலிருந்து எடுக்கிறாங்க. அதே மாதிரி ஸ்டெப்டோமைனிஸ், ஸ்டெட்ராசைக்ளின் போன்றவை வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாம் நிலை வளர்சிதை மாற்ற பொருட்கள், அதாவது ஆல்கலைடு, நச்சு நிறமிகள், விட்டமின்கள் இதெல்லாம். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா நுண்ணுயிர் நொதிகள். நுண்ணுயிர் நொதிகள்னா என்ன? நுண்ணுயிரிகளை வளர்க்கும் போது அவை வளர்ப்பு ஊடகத்தில் சில நொதிகள் சுரக்கின்றன. இந்த நொதிகள் சோப்பு, உணவு பதப்படுத்துதல், மதுபானம், மருந்தியல் ஆகிய தொழிற்சாலையில் பயன்படுத்தப்படுகின்றன. இது அதுக்கு எடுத்துக்காட்டு வந்து புரோட்டியோஸ், அமேலோஸ், ஐசோமெரேஸ், லைபேஸ் போன்றவை அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதாவது தொழிற்சாலையில் நொதித்தலுடைய பயன்பாடுகள் ரொம்ப ரொம்ப முக்கியம். இதை நல்லா படிச்சுக்கோங்க. படிச்சுட்டு ஒரு தடவை எழுதி பாருங்க. தொழிற்சாலையில் நொதித்தலுடைய பயன்பாடுகள் ஃபைவ் மார்க்கில் கேட்பாங்க. சரிங்களா? Thank you.